ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அடிப்படையாக கொண்டு தான் முதல்ல இந்த ஆவணி மாதத்துல இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒண்ணு சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய முழுமையான ஒலி கிரகமாக முழுமையான சுபத்துவம் வாய்ந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான் அவரை பேஸ் தான் மான் மண்டலமே இருக்கு அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் இப்போ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அப்போ இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய வீண் விரயங்கள் அடுத்த அடுத்த அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வது உண்டு எனக்கு வந்து கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்த அடுத்து செலவாயிண்டே போயிடுச்சு சாமி கையில் ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இபி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேறு எதனால் எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீடை ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணேன் பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்சி இருந்தால் எடுத்து போட்டேன் அதை அப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு வீண் செலவு வீண் விரயம் ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் காலி அப்போ இது போல் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவுல ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் இந்த எல்லாம் மாதம் மாறப்போகுது அற்புதமான முறையில் இருக்கிறாங்க ஆனால் என்னன்னாக்கா சூரியன் கேது விடத்தில் மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நாம் எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த அன்பர்களே யோகமான காலம் சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு ஒரு நல்ல நேரம் மீண்டும் அமைவதற்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும் ஏன்னா சூரியன் அந்த சிம்மத்தை விட்டு தாண்டு திரும்பவும் சிம்மத்துக்கே வந்து சேரணும் அப்ப மீண்டும் சிம்ம ராசியில் வருவதற்கு ஒரு வருஷம் ஆகும் எப்பொழுதுமே சிம்ம ராசி என்பர்களே நீங்க எந்த மாசம் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம் ஆனால் சிம்ம ராசி என்பர்களுக்கு வருஷத்துல இந்த மாதம் குறிப்பா ஆவணி மாசம் மார்கழி மாதம் பங்குனி அப்படி இல்லைன்னா சித்திரை மாதம் இந்த நாலு மாதமும் பொதுவாகவே சிம்ம ராசி அன்பர்களுக்கு யோகமாக அமையும் எப்படி சொல்றோம் நீங்க கண்டுபிடிங்க அப்ப அதில் முதல் அதிர்ஷ்ட மாசமாக அமையக்கூடியது இங்க இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே ஆவணி மாதம் இந்த மாசம் முழுவதும் உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறார் ஸ்தான பலம் பெறுகிறார் ஷட்பலம் பெறுகிறார் ஆனா கூட யார் இருக்கானா கேதுங்கிற அசுப கிரகம் இருக்கு இது கிரகண தோஷம் கவனம் தேவை சந்திரனோட ராகு இருந்தார்னா அது கிரகண தோஷம் ஏன்னா சந்திரனை யாரு விழுங்குவா ராகு தான் முழுங்கணும் கிராமத்துல சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வந்தா நிலாவை பாம்பு முழுங்குதான் அப்படின்னு வாங்க அப்படி நிலாவை இன்னைக்கு ராத்திரி பாம்பு முழுங்குதான் பசங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க பாம்பு நிலாவை முழுங்குமா பாட்டி ஆமா ஆமா முழுங்கிடும் முழுசா முழுங்கிடும் அப்புறமா சீர்ண வெளியில் வெளியில அது கிரகண தோஷம் அதை போல் சூரியனை மறைப்பது கேது குறை இவங்களுக்கு வீடே கிடையாது உருவம் கிடையாது வெறும் நிழல்னு தான் சொல்கிறோம் ஆனால் உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய அந்த சூரியனை யார் மறைக்கிறா ஒரு சின்ன விரல் அது மறைச்சிரு கேது அப்போ சிம்ம ராசி என்பர்களே ஒரு பக்கம் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது கிரகண தோஷம் தீட்டுக்கள் கிரகண தோஷம்னா என்னங்க தீட்டு சம்பந்தப்பட்டது ஒரு தீட்டுப்பட்ட வீடு எப்படி இருக்கும் எந்த நன்மையும் செய்ய முடியாது எல்லாமே வீட்டில் இருக்கும் சமைச்சு சாப்பிட முடியாது அதுதான் தீட்டு மனைவி பக்கத்துல இருப்பாங்க ஒண்ணும் பண்ண முடியாது அனுபவிக்க முடியாது அப்ப ஒரு பக்கம் சிம்ம ராசி என்பர்களே ராசிநாதன் சூரிய பகவான் ராசியில் இருப்பது சிறப்பு அந்த சூரியன் ராசியில் இருக்கின்ற காரணத்தினாலே குடும்பத்தில் மகிழ்ச்சி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேற்றுமைகள் மன கசப்புகள் மன கஷ்டங்கள் விலகும் குடும்பத்தில் ஒரு ஒரு வறுமையாக இருக்குதுங்க சாமி குடும்பத்தில் ஒரு கஷ்டமாக இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டேங்கிறோம் அல்லது கணவனுக்கோ மனைவிக்கோ அடுத்த அடுத்து இதன மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் உடல்நிலை ஆரோக்கியம் குறைவது வீண் செலவுகள் வீண் விரயங்கள் அதிகரிப்பது இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும் குறிப்பா பிசினஸ் செய்யக்கூடியவர்கள் தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடியவங்க திக்குமுக்காடி போவாங்க திக்குமுக்காடி போவாங்க பிசினஸ் என்னால் சமாளிக்க முடியலிங்க சாமி பிஸ்னஸ் என்னால சமாளிக்க முடியலிங்க சாமி நிறைய ட்ரபுள் இருக்கு பிசினஸ்ல ஸோ மெயினாக வேற என்ன ஃபண்டு ப்ராப்ளம் தான் பணப்பற்றாக்குறைகள் அப்போ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி என்பர்களே நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் உங்கள் தொழிலில் எந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கலாம் நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடலாம் எதிரிகளே நண்பர்களாக மாறிவிடலாம் அப்ப உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் தொழில லாபம் அதிகரிக்கும் சிறப்பான முறையில் இருக்கும் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே போன மாதம் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேஷ் ஆந்திரால அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நபர் லைவில் அவங்க இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க சி அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஃபயர் ஆக்சிடெண்ட் அதில் ஒரு சில ஒரு பதிமூணு பேர்கிட்டால இறந்தும் போயிடுறாங்க மிகப்பெரிய தோஷம் அப்போ எப்படியோ கேள்விப்பட்டு நம்மிடத்திலே அன்னை வாராகி இடத்திலே நேராக காரை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க நான் தான் சொல்கிறேன் சார் நீங்கள் எங்கே வரீங்க சொன்னீங்கன்னா நானே வந்திருக்க போகிறேன் சார் அப்படின்னு இல்லை சாமி அர்ஜென்ட்டு அப்புறம் பார்த்துட்டு திரும்பவும் நாம அங்கே போய் கிட்ட இருந்து ஏறக்குரிய இப்போ ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி தான் நம்ம வந்தோம் சென்னை ரிட்டர்ன் வந்தோம் அந்த அளவுக்கு அந்த இடத்துல அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல மிகப்பெரிய ஒரு தோஷம் இடதோஷங்கள் முன்னுக்கே வர முடியல சாமி நம்ம எல்லாரும் சொசைட்டில நல்ல பேரும் புகழ் மக்களிடத்துல செல்வாக்கு எல்லாமே நமக்கு இருக்குது அப்போ நம்ம செஞ்சு கொடுத்ததை பார்த்து அவங்க மேற்கொண்டு ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம சிஎம் நம்ம பார்க்கலாம் சாமி எதுவும் அந்தளவு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க அப்போ அந்த அளவுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் அந்த அளவுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் சிம்ம ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான் நீங்கள் பிசினஸ் மேனா இருக்கலாம் எனி பிஸ்னஸ் வேர்ல்டு வைடு ஏதோ ஒரு சொந்த தொழில் அவ்வளோதான் தனி வலையானாலும் எலிவலையானாலும் தனி வலை வேண்டும் ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் வீட்லேயே பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கலாம் அதாவது உமன்ஸாக இருக்கலாம் குடும்ப பெண்களாக இருக்கலாம் வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள் ஜாப் ரிலேட்டடாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டில் உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க வெளிநாட்டில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள்லாம் எத்தனையோ அன்பர்களை நம்ம காப்பாற்றி இருக்கிறோம் பல சிக்கல்களில் இருந்து பல சிக்கல்களில் இருந்து நம்ம அவங்க அந்த போஸ்டிங்கை திருப்பும் வாங்கி கொடுத்துருக்குறோம் உட்கார வச்சிருக்கிறோம் அவங்கள நிறைய சஸ்பெண்ட் ஆயிடுவாங்க அந்த இடத்துல திரும்ப நம்ம கொண்டு போய் அவங்கள உட்கார வைப்போம் இதெல்லாம் வாராகி செஞ்சு எந்த நிலையில் இருந்தாலும் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் உங்களை கை கொடுத்து காப்பாற்ற அன்னை வாராகி இருக்கிறாள் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும் அப்போ நான் எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது சாமி எனக்கு இது ஒரு தீர்ப்பு சொல்லுங்கள் என்னை கொஞ்சம் காப்பாற்றி விடுங்க சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தேவை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நம ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி